இது என்ன பொம்பளை தொப்புள் மாதிரி தெரியுது?
அது தொப்புளே தான் சித்தப்பா. கொரியா அழகி டிப்புளோட தொப்புள் விளம்பர போஸ்டர் அவளை கவர்ச்சியா போட்டிருக்கான்.
கொரியா அழகியா?
ஆமா,
அவளை தொட்டு பாக்குறதுன்னா கொரியாவுக்குள்ள போகணும், அதுக்கேது நம்மகிட்ட வசதி. அவ தொப்புள இங்கேயே தொட்டு பாத்துறேன். ஐயோ, அடாடா, பஞ்சு மெத்த மாதிரில இருக்குது. என்னடா இது பேப்பர் தொப்புள் நெளியுது?
அது சைனா பேப்பர், ஆயில் பிரிண்ட் அப்படித்தான் இருக்கும்.
அப்பா, நெளிய நெளிய தடவிட்டே இருக்கலாம் போல இருக்குது. ஐயோ, என்ன தொப்புளியாது. அவ முகத்தையும் ஒரு தடவை தடவி பார்க்கணும். அந்த விளம்பர போஸ்டர் கொஞ்சம் வெளியேடு.
எடுக்க முடியாது சித்தப்பா.
ஏன்?
போஸ்டர் பசைய தடவே செவுத்துல ஓட்டிருக்கேன்.
அட பாவி, கோந்த ஒட்டி போஸ்டர் கெடுத்துட்டியடா. என்கிட்ட கொடுத்தா ஆணி அடிச்சு தொங்க விட்டுருப்பனே.
கல்யாண வயசுல இப்படி ஒரு அழகான பையனை வச்சுட்டு உனக்கு ஒரு ஆசையா
யார் அழகான பையன்? நீ கண்ணாடியில முகத்தையே பாக்குறது இல்லையா?
சித்தப்பா?